கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உங்கள் யாவருக்கும் சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஆசீர்வாதமும் உண்டாவதாக. மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது, எஜமானன் ஒருவன் அதிகாலை வேளையிலே எழுந்து தன் தோட்டத்துக்கு போகிற வழியிலே ஜனங்களை பார்க்கும்போது, நீங்கள் என் தோட்டத்துக்கு வேலைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு கூலி சம்பளம் தருவேன் என்று அழைக்கிறான். ஒரு காசு என்று அழைக்கின்றான். இவர்கள் வேலைக்கு போய்விட்டார்கள் அதிகாலை வேளை. பின்பு அவர் 3ஆம் மற்றும் 6ஆம் மணி வேளையில் வரும்போதும் ஜனங்களை பார்த்து, நீங்கள் என் தோட்டத்துக்கு வேலைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு நியாயமான கூலியை தருவேன் என்று அழைக்கிறார். அவர்களும் வேலைக்கு வருகிறார்கள். பின்பு அவர் தோட்டத்திலிருந்து திரும்ப அவர் வெளியே கடந்து வரும்போது ரோட்டிலே நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், எங்களுக்கு ஒருவரும் வேலை கட்டளையிடவில்லையே என்று சொல்கிறார். அப்படியானால் நீங்கள் என் தோட்டத்துக்கு வாருங்கள், நான் நியாயமான கூலியும் உங்களுக்கு தருவேன் என்று சொல்கிறார். அவர்கள் 11ஆம் மணி வேளையிலே இந்த மனிதர்கள் வேலைக்கு வந்தார்கள். இப்போது வேலை முடிகிறது. வேலை எங்கே என்று பார்ப்பீர்களானால் திராட்சை தோட்டத்தில். இன்னைக்கு 2024ஆம் ஆண்டிலே நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலை வேளையிலே வந்து நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என் தோட்டத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு காசு கூலியாக தருவேன் என்று வேதத்தின் மூலமாக நமக்கு சொல்லுகிறார். இப்போ நாம் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த 2024ஆம் ஆண்டிலே வாக்குத்தத்த அட்டைகளை பெற்றுக்கொண்டு நாம் ஆண்டுடைய சமூகத்துக்குள்ளே ஓடி வந்திருக்கிறோம். அப்படியானால் 3ஆம் 6ஆம் மணி வேளையில் வந்தவர்கள், அதே போல் 11ஆம் மணி வேளையில் வந்தவர்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய திராட்சை தோட்டத்துக்குள்ளே வேலைக்கு வந்து விட்டார்கள். இப்போது கூலி கொடுக்கின்ற நேரம். கூலி கொடுப்பதற்காக எஜமானனிடத்திலிருந்து உடன் வேலையாளர் அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு வருகிறார். அங்கே எஜமானன் சொல்கிறார், 11ஆம் மணி வேளையில் இருந்து வேலைக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் நீ இந்த சம்பளத்தை கூலியினை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்னைக்கு இதில் முதலாவது சம்பவம் என்னவென்று சொன்னால், எஜமானன் சொன்னதை வேலையாள் உன்னிப்பாக கவனித்தார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம உன்னிப்பாய் கவனிக்கிறோமா? உன்னிப்பாய் கவனித்திருப்போம். ஆனால் உன்னிப்பாய் கவனிக்கும்படி நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், உன்னிப்பாய் கவனிப்பேன் என்று நாம் ஒப்பு இப்போது கொடுப்போமானால் நாம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர் அதே போல கொடுத்தார். ரெண்டாவது காரியம், சொன்னதை கவனிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னார், நான் ஒரு காசு உனக்கு கூலியாக தருவேன் என்று முதலாவது அதிகாலை வேலை வேலை கலைத்தவர்களுக்கு சொல்கிறார். சொல்கிறாங்க, அப்பாடா, 11ஆம் மணி வேலை வந்தவனுக்கே ஒரு காசு கொடுக்குறாருன்னா நமக்கு அதிகமாக தான் தருவார் என்று இவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் இவர்களுக்கும் ஒரு காசு தான் கொடுக்கப்பட்டது. இவர்கள் எஜமான இடத்தில் போய் சொல்லுகிறார், எஜமானே, நாங்கள் அதிகாலை வேளையில் வேலைக்கு வந்து விட்டோம், 11ஆம் மணி வேலையில் வந்தவங்களுக்கு ஒரு காசும் எங்களுக்கும் அதே ஒரு காசு தானே தருகிறீர்கள் என்று சொல்லி இந்த நபர்கள் கேட்கிறார்கள். அப்போ அந்த எஜமானன் சொல்கிறார், என் சிநேகிதனே, அந்த கூட்டத்தில் ஒருத்தரை கூப்பிட்டு சொல்கிறார், என் சிநேகிதனே, நீ ஒரு காசுக்கு நீ சம்மதிக்கவில்லையா அப்படின்னு கேட்குறார். இன்னைக்கு நம்ம பலவிதமான போராட்டம், பலவிதமான சூழ்நிலை, பலவிதமான காரியங்கள் நம்ம ஓடலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தத்தை நம்ம இறுக பிடித்து கொள்கிறோமா? ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சரியாய் பிடித்து கொள்ளுவோமானால் ஆண்டவர் நமக்கு காண்பிக்கின்ற ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் அழகாய் பெற்றுக்கொள்ள முடியுமே. நம்ம கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என்பதை அறிந்து கொள்கிறோம். அதை பின்பு சொல்கிறாரு, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்கிற மிக மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், நம்ம முந்தினோரா பிந்தினோரா என்பதை உலகம் பிரிக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எப்படி இருந்தாலும் நீ எனக்கு இந்த 2024ஆம் ஆண்டிலே என் பிள்ளை. இப்போ இதை விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் யோசித்தாலும் சரி, இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாக மாறும்போது மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே இந்த ஆண்டை ஆண்டுடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுப்போம், நிறைவான வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.